வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு சிறு கதை சொல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். இப்பொழுது சென்ற வாரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று 23ஆம் தேதி இங்கு ட்ரிப்ளிகேனில் இருக்கக்கூடிய சிட்டிபாபு தெருவில் வசிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானை பற்றி தான் அன்றைய தினத்திற்கு லைவ் ஒன்று போட்டேன். இப்பொழுது அவருடைய வரலாறை பற்றி கூறுகின்றேன். அவருடைய பிரசிஷ்டம் பெற்ற கோவிலாக விளங்கி இன்றைய தினத்திற்கு மக்கள் கூட்டங்கள் அங்கு அலைமோதி கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆற்றல் மிக மிக பெருமை வாய்ந்த ஆற்றல் அது. அவருடைய வரலாறு நம்ம இந்த தினத்தில் நான் பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல நூறாண்டுகளுக்கு முன்னாடியே அவர் அவருடைய கோவில் தோன்றியது. அவர் இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் அவருடைய ஆலயம் இருந்தது. அந்த இடத்துல ஒரு வயதானவர் தான் அவருக்கு சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். அப்பொழுது அங்கே நீர் கஷ்டம் ரொம்ப ஏற்பட்டிருந்தது பல நூறாண்டுகளுக்கு முன்னாடி. அந்த தருணத்தில் அவர் வெகு தூரத்தில் போய் தான் தண்ணி கொண்டு வந்து அவருக்கு அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவார். இந்த நிலையில ஒரு நாள் அவர் என்ன பண்ணுறாரு, திருவிட்டீஸ்வரன் கிட்ட கேட்குறாரு, சிவபெருமானே, என்னால் வெகு தூரம் போயிட்டு என்னால் நீர் கொண்டு வர முடியல, நம்ம சுவாமிக்கு ஆஞ்சநேயர் சுவாமிக்கு நான் இந்த மாதிரி எனக்கு செய்ய வேற யாருமும் இல்லை, இங்கே காலை பொழுது வர்றதுனால எல்லா பக்தர்கள் கொஞ்சம் நேரம் கழித்து வராங்க, நான் அபிஷேகம் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிட்டே தண்ணி தூக்கிட்டு வராரு. அந்த தருணத்தில் ஒரு தூர் வாடுறோம் தூர் வாடுறேன்னு குரல் வருது. அப்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, சரி நம்மள கையில் இருக்கிறத கொடுத்து நம்ம ஒரு தூர் எடுத்துடலாம் இங்கே ஒரு குளத்தை அப்படின்னு சொல்லிட்டு, குளத்தை இல்லை ஒரு கிணறு வெட்டலாம் அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு தூர் வாடுறவரை கூப்பிட்றாரு, அப்பா நீங்கள் கொஞ்சம் இங்கே வாங்க, இந்த சுவாமிக்காக நீங்கள் ஒரு கிணறு வெட்டி தர முடியுமா அப்படின்னும் பொழுது அவர் வாலிப வயதான ஒருத்தர் தான் வர்றாரு, ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு. சரிப்பா, நான் அதனால் என்ன நான் செஞ்சு கொடுக்குறேனே, சுவாமிக்காக கிணறு வெட்டுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, நான் நட சாத்திட்டு நான் போயிடுவேன், இதோட நான் சாயங்காலம் 4 மணிக்கு தான் சுவாமியை திறப்பேன், நீ இந்த கிணறை வெட்டிட்டு நீங்கள் காத்துட்டு இருப்பா, நான் கையில் காசு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வயதானவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, சாயங்காலம் வராரு. சாயங்காலம் பார்க்குறாரு, அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது, என்ன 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 இப்படி ஒரு அதிசயமாக நடந்திருக்கே சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரவசமாகி சுவாமியுடைய கதவை திறந்து விளக்கேற்றிட்டு அவரால் உற்சாகமே தாங்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறாகப்பட்டது பெரும் கிணறாகவே அவர் வெட்டி அதில் நல்ல நீர் தளம்ப தளம்ப இருக்கின்றது. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எங்கன்னு தேடுறாரு, அதாவது தூர் எடுத்தவர் எங்கே அப்படின்னு தேடும் பொழுது காணலை. அப்பொழுது அவருடைய மனசுல என்ன பதிஞ்சதுன்னா, திருவிட்டீஸ்வரன் தான் சிவபெருமானே அந்த ஆஞ்சநேயருக்காக குளத்தை வெட்டி கொடுத்தார் அப்படின்னு அவருடைய மேனி சிலுத்து புல்லரிக்க வைத்து அவர் அப்பொழுதே அவர் குரல் கொடுத்து கூறியதுதான். இதுதான் அந்த சுவாமியுடைய வரலாறு. கோயில் ஆலயத்திற்குள் சென்ற உடனே விநாயகர் பெருமானை பார்க்கலாம். பிறகு ஆஞ்சநேயரை நீங்கள் திருப்பதியில் இருப்பதைப் போலவே முன்கால் வைத்து மணி கட்டி கொண்டிருப்பார் ஆஞ்சநேயர். பிறகு அவரை சுற்றி வரும்பொழுது யோகா ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார். மரத்தடியில் இருக்கக்கூடிய நாகங்கள் பிரசிஷ்டம் செய்த நடுவிலே ஆஞ்சநேயர் அங்கு உங்களுக்கு காட்சியளிப்பார். அதற்கு பிறகு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி குடும்பத்தோடு அங்கு இருக்கின்றார். அத்தனை தெய்வங்களும் இருந்து இப்பொழுது அந்த குளத்தாகப்பட்டதை மூடப்பட்ட நிலையில் அங்கு அனைவரும் அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய இருப்பிடமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சந்தோஷம். ஆஞ்சநேயரை அனைவரும் வந்து சேவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.